Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பொங்கல் வெளியீட்டில் மற்ற படங்களுக்கு மத்தியில் அவ்வளவாக எவரது கவனத்தையும் ஈர்க்காமல் எதிர்பார்ப்பின்றி வந்த படம்தான் ஹனுமான். இது ஒரு பேன் இண்டியா படம் என்று சொல்லாமல் சொல்ல வைத்திருக்கிறது. இப்போதைக்கு தமிழ், தெலுங்கு, இந்தியில் டப் செய்யப்பட்டுள்ளது. படத்துக்கு ரிலீஸுக்கு முன்பு இருந்த நிலைமை வேறு, இப்போது ரிலீஸுக்கு பிறகு அனைவரது கவனத்தையும் அனுமன் ஈர்த்துவிட்டது. அஞ்சனாத்ரி என்ற கிராமத்தில் அனுமந்தரா என்னும் இளைஞன் தனது சகோதரி வரலட்சுமி சரத்குமாருடன் வசித்து வருகிறான். அதே ஊரில் நாலேஜுடன் ஆன ஒரு பெண்ணாக இருக்கும் அமிர்தாவுடன் காதல். ஹீரோவைப் போலவே இதில் வில்லனுக்கும் சிறு வயது போர்ஷன் காண்பிக்கிறார்கள். சூப்பர் ஹீரோ ஆக ஆசைப்பட்டு அவனுடைய அம்மா சொல்ல அட்வைஸ் கேட்காமல் வளர்ந்தும் அவன் போக்குக்கு போகும் வில்லன் கேரக்டரில் வினய் நடித்திருக்கிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல வாய்ப்பு வினய்க்கு. இந்த படத்தின் பலமே சிஜி காட்சிகள் தான். கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் தான் என தெரிந்தும் அதை ரசிக்க வைத்திருப்பது டைரக்டர் பிரசாந்த் வர்மாவின் வெற்றி. ஹீரோவுக்கு கிடைக்கும் ஒரு கல் மூலம் அவருக்கு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி பவர் கிடைக்கிறது. அதை வைத்து அவன் சூப்பர் ஹீரோ வேலைகள் செய்வது மிகவும் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லப்பட்டிருக்கிறது. படத்திற்கு பெரிய பலம் சிஜி காட்சிகளும் இசையும். இது மாதிரி படங்களுக்கே உரிய ஏகப்பட்ட பில்டப்ஸ் இதிலும் இருக்கிறது. தமிழில் இந்த ரிலீஸில் வந்த மற்ற படங்களை தாண்டி இந்த படம் வசூலை வாரி குவிக்கும் என தோன்றுகிறது. மாடர்ன் மற்றும் ட்ரெடிஷ்னல் கலந்து கிளைமேக்ஸில் ஆன்மீகத்தை புகுத்தி பெரும்பாலான ரசிகர்களை ஈர்த்துவிட்டது அனுமான். அனுமன் சிலை பிரம்மாண்டம் அனைவரையும் கவரும். அது சிஜி என்று சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். ஆனால் அது விஎஃப்எக்ஸில் உருவாக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.